ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நாசியானால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? இப்போ இந்த வீடியோ பாருங்கள், நிறையா இன்புட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. கான்ஸ்டன்ட் நாசியா அப்படின்னு சொல்லுவோம். சிலருக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாசியா ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீல்ஸ் ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். இந்த அவர்ஷனால ஒரு சிலருக்கு நாசியா இருக்குங்க. இவங்க வந்து எந்த மாதிரியான ஃபுட்டுக்கு வந்து அவர்ஷன் வருது, அந்த அந்த ஸ்மெல்லுக்கு வந்து நாசியா ஃபீல் வருதோ அதை அவாய்ட் பண்ணுறது மூலியமாக அவங்க கண்டிப்பாக அந்த நாசியா ஃபீலிங்லேருந்து எஸ்கேப் ஆகலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சிலருக்கு வந்து ரைஸ் பாயில் ஆகிற ஸ்மெல் பிடிக்காது. இன்னும் ஒரு சிலருக்கு தாளிக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்மெல் பிடிக்காது. இன்னும் சிலருக்கு பர்ஃப்யூம் ஸ்மெல்ஸ் பிடிக்காது. இன்னும் சிலருக்கு வந்து நான்வெஜ் ஸ்மெல் பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்மெல்ஸ் பிடிக்காது. ஸோ எது உங்களுக்கு அவர்ஷன் அந்த கிரியேட் ஆகுதோ அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுங்க. இது எதனாலலாம் சென்சிட்டிவிட்டி டு அந்த டேஸ்ட் பட்ஸ்க்கும் சரி அந்த ஸ்மெல்க்கும் சரி நிறையவே வந்து ப்ரெக்னென்சியில் இந்த சென்சிட்டிவிட்டிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அது ரெண்டுக்கும் நுகர்ற தன்மையும் சரி அந்த ஒரு டேஸ்ட்டுக்கும் ரொம்பவே அதிகமான ஒரு சென்ஸ் வேலை செய்யறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. கண்டிப்பாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது மூலியமாக நீங்கள் இந்த நாசியாலேருந்து எஸ்கேப் ஆகலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன்னால கூட இந்த நாசியா ஃபீலிங் வரும். நான் தண்ணி குடித்தா தான் நிறையா வந்து வாமிட்டிங் ஆகும், அந்த நாசியா ஃபீல் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்டர் குடிக்கிறது இல்லை. அதனால கூட இந்த நாசியா இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அவங்க நிறையா டீஹைட்ரேஷன் ஆகாத மாதிரி நிறையா லிக்விட் ஃப்ளூயிட்ஸ் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் எடுக்கலாம், இல்லைன்னா இளநீர் எடுக்கலாம், இல்லை ஹெர்பல் டீஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுக்கலாம். அதுவும் பிடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான ஃப்ரூட் ஜூஸை வந்து ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை வாட்டரில் கலந்து ஃப்ளேவர்டு வாட்டர் மாதிரி நீங்கள் குடிக்கலாம். பட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹைட்ரேட்டடாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த நாசியானால பார்த்தீங்கன்னா சிலர் வந்து சோஷியல் ஐசோலேஷனோடவே இருப்பாங்க. அதாவது எங்கேயும் வெளியில் போக மாட்டாங்க, பப்ளிக் பிளேசஸ் போக மாட்டாங்க. போனால் அந்த நாசியா ஃபீலிங்கால ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே அடங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு நாசியா ஃபீலிங் இருந்ததுன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் அவுட்லெட் போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து கூட கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட்டிகிட்டு போங்க. அவங்கக்கிட்ட உங்களோட பிரச்சனைகளை சொல்லிட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணி உங்களுக்கான சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட்டில் ஒரு அவுட்டிங் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலி வந்து ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா இந்த ஆன் ஆன்சைட்டின்னு சொல்லுவோம். அதாவது இந்த நாசியா ஆயிடுமோ ஆயிடுமோங்கிற தாட்ஸ்லேயே வந்து ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகி இருப்பாங்க. இவங்களை வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஸ்ட்ரெஸ்டாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகும்னா பார்ட்னர்ஸ் கிட்ட அதிகமான ப்ராப்ளம்ஸ், இல்லை வீட்டில் இருக்கவங்க கிட்ட நிறையா ஃபைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சான்சஸ்லாம் மிக. இவங்க கண்டிப்பாக நல்ல deep breathing, meditations, yoga, prenatal yoga சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் செய்கிறது மூலியமாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ப்ரெக்னென்சியில் இந்த நாசியா அப்படிங்கிற ஃபீலிங் வந்து கண்டிப்பாக வெளியில் வந்துடலாங்க. இந்த நாசியா ஃபீலிங் இருக்கிறதுனால நம்ம வந்து டாக்டர் கிட்ட சொல்லலாமா, இதுக்காக மெடிசன்ஸ் எடுக்கலாமா, இல்லை மெடிசன்ஸ் எடுக்கனால பேபிக்கு ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் கிட்ட கேளுங்க. மேபி ஆன்டி நாசியா சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது தரலாம், இல்லை விட்டமின் பி சிக்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது தரலாம். சீக்கிரமாக உங்களுக்கு இந்த நாசியா ஃபீலிங்ஸ் கண்ட்ரோல் ஆகிடும். பட் இதை நீங்கள் சொல்லாமலே ஓவரால் ப்ரெக்னென்சி நீங்கள் கொண்டு போகிறது தான் தப்பு. கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட இதை பற்றி தெரியப்படுத்துங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் போகிறதுல ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், இல்லைன்னா எவ்ரிடே ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கிறதுல டிஸ் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அதை பற்றின விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணுங்கள். எதர் உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் ஆப்ட் பண்ணுங்கள். அண்ட் வீட்டில் ஹவுஸ் ஹோல்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குன்னா ஜஸ்ட் யாரையாவது ஒருத்தர் ஹையர் பண்ணுங்கள். Just for two or three months periods over then அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் ஆகிட்டிங்கன்னா you can take responsibilities இல்லைங்களா? ஸோ அது வரைக்கும். ஸோ ஓவராலாக கண் கொஞ்சம் கொஞ்சம் மீல்ஸ் நிறையா தடவை சாப்பிட்றது, அண்ட் உங்களுக்கு பிடிக்காத ஸ்மெல் கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, அண்ட் கண்டிப்பாக ஹைட்ரேட்டடோடு இருக்கிறது. அதுக்காக நிறையா லிக்விட்ஸ் நீங்கள் எடுக்கிறது, லைக் கோகோனட் வாட்டர் இந்த மாதிரி நிறையா லிக்விட்ஸ் நீங்கள் எடுக்கிறது. அண்ட் உங்களால் முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட கண்டிப்பாக உங்களோட ஃபீலிங்ஸை கம்யூனிகேட் பண்ணுறது. ப்ளஸ் ஏதாவது மெடிசன் சப்ளிமெண்ட்ஸ் வேணும்னா உங்கள் டாக்டர் கிட்ட தெரியப்படுத்தி சாப்பிட்றது. ஸோ இது எல்லா விஷயங்களும் பண்ணுங்கள். நீங்களும் நாசியாலேருந்து கண்டிப்பாக எஸ்கேப் ஆயிடலாம். Very happy pregnancy. இதே மாதிரியே நிறையா வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.